உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் உங்கள் வீட்டின் பாத்ரூமில் இந்த பொருட்கள் இருந்தால் கஷ்டத்திற்கு மேல் கஷ்டம் வந்து கொண்டே இருக்கும், உடனடியாக தூக்கி எறிந்து விடுங்கள். எந்தெந்த பொருள்லாம் இருக்கக்கூடாது அப்படின்றத பற்றி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
எல்லாருடைய வீடுகளுமே கழிவறை அப்படின்றது இருக்கும். அதை நம்ம சுத்தபத்தமாக மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அப்படிப்பட்ட அந்த கழிவறையில ஒரு சில பொருட்கள் இருந்தது அப்படின்னா அது கஷ்டத்தை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. வீட்டில் ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு வாஸ்து குறைபாடுகள் இருக்கு அப்படின்னாலே முதல்ல அதை நீங்க சரி பண்ணணும். அந்த வகையில நம்மளுடைய சமையலறையா இருக்கட்டும், படுக்கை அறையா இருக்கட்டும், இல்லை பூஜை அறையா இருக்கணும், இது எல்லாமே எங்கெங்க இருக்கணும், அதுல என்னென்ன வைக்கணும் அப்படின்றது வந்து வாஸ்துப்படியாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நம்ம இருக்கக்கூடிய திசைகள் அப்படின்றது ரொம்ப முக்கியம். வீட்டுடைய மனையுடைய வடகிழக்கு மூலை அப்படின்ற ஈசானிய மூலையில மட்டும்தான் நம்ம பூஜை அறையினை வைக்கணும். ஏன்னா கிழக்கிலிருந்து சூரிய கதிர்கள் ஈசானிய மூலைக்குள் வர்ற மாதிரி இருக்கணும். இங்க கடவுள் படங்கள் கிழக்கு நோக்கி வைக்கலாம், இல்லை வடக்கு நோக்கி வைக்கலாம். இப்போ படுக்கை அறை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சமையல் அறை இதெல்லாமே வந்து தென்கிழக்கு திசையில, படுக்கை அறை தென்மேற்கு திசையில வந்து இருக்கணும். அந்த வரிசையில இந்த கழிவறை குளியலறைன்னு சொல்றோம் பாத்தீங்கன்னா, இதுக்குமே வாஸ்து வந்து முக்கியம் அப்படின்னு சொல்லப்படுது. இதுவுமே நீங்க வாஸ்துப்படி சரியா வீட்டுல அமைக்கல அப்படின்னா வீட்டுக்குள்ள எதிர்மறை சக்திகள், காரிய தடைகள், அடிக்கடி விபத்துக்கள், உடல்நல குறைவு ஏற்படுறது, ஒரு விதமான மனப்பதட்டம் இருக்குது, இது எல்லாமே வந்து இருந்துகிட்டே இருக்கும். ஸோ எப்பவுமே பார்த்தீங்கன்னா குளியலறை அப்படின்றது உங்களுடைய வீட்டுடைய அந்த வடக்கு இல்லைன்னா வடமேற்கு மூலையில எப்பவுமே இருக்கணும். தெற்கு, தென்கிழக்கு அல்லது தென்மேற்கு திசையில குளியலறையை வைக்கவே கூடாது. அதே போல சமையலறைக்கு எதிரையோ அல்லது அதுக்கு அடுத்ததாக குளியலறை வந்து இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாம குளியலறையில சில பொருட்களை தெரியாம கூட வச்சிடக்கூடாது அப்படின்னு வாஸ்து நிபுணர்கள் சொல்றாங்க. அது என்னென்ன அப்படின்றத பத்தி பார்க்கலாம். கிழிஞ்சு போன பிஞ்சு போன செருப்பெல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாமே சில பேர் பாத்ரூம்ல வச்சிருப்பாங்க. அது பாத்ரூம் அப்படின்னு கிடையாதுங்க. வீட்டுல எப்பவுமே கிழிஞ்சு பிஞ்சு போன செருப்புகள் இதை வைக்கவே கூடாது. இது வந்து எதிர்மறை ஆற்றலை வீட்டுக்குள்ள கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு வாஸ்து நிபுணர்கள் சொல்றாங்க. அதே மாதிரி அந்த குளியலறையில சில பேர் துணியெல்லாம் துவைச்சிட்டு தண்ணி வடிகிறதுக்காக தொங்க விட்டுருப்பாங்க. அது ரொம்ப நேரம் ஆகி அதை எடுக்காமே வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி ஈரமான துணிகளை ரொம்ப நேரம் பாத்ரூம்ல வச்சிருக்க கூடாது. இதுவுமே வீட்டுக்குள்ள துர்சக்திகளை வந்து கொண்டு வந்துடும். சீக்கிரமா அதை காஞ்சிருங்க. அதே மாதிரி சில பேர் பாத்ரூம்ல கண்ணாடிகள் வந்து வச்சிருப்பாங்க. அந்த கண்ணாடி வந்து சரியா இருக்கா அப்படின்னு செக் பண்ணுங்க. ஒருவேளை உடஞ்சு போய் இருக்கு அப்படின்னாலே வீட்டுல பண கஷ்டம் வரும். அதனால அதையும் கவனிச்சுக்கோங்க.
அதே மாதிரி பக்கெட்டுகள் நம்ம வந்து வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த பக்கெட்டை காலி பக்கெட்டை என்றைக்குமே வைக்கக்கூடாது. அதில் வந்து தண்ணீர் வந்து நிரப்பி வச்சுருங்க. அதே மாதிரி அந்த குழாய் இருக்குது பார்த்தீங்களா, டேப்பு, அதில் வந்து தண்ணி கசிவு இருந்துக்கிட்டே இருந்தால் துரதிருஷ்டத்துடைய அறிகுறி அப்படின்னு சொல்லுவாங்க. பாத்ரூம் மட்டும் கிடையாது, வீட்டில் எந்த குழாய் வந்து இந்த மாதிரி அந்த டேப் வந்து லீக் ஆகிட்டே இருந்தாலுமே கஷ்டம் அப்படின்றது இருக்கும். உடனடியாக அது ரிப்பேர் ஆகிருந்துச்சுன்னா சரி பண்ணுங்க. தண்ணீர் குழாயில் வந்து ஒழுகி இருக்கக்கூடாது. அப்படி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து கஷ்டங்கள் அப்படின்றது ஏற்பட ஆரம்பிக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.